தாராளமாக வைக்கலாம். இது ஒன்றும் எமர்ஜென்சி இல்லை. அதாவது அந்த ப்ரிப்யூஸ் அந்த தோல் வந்து கம்ப்ளீட்டாக ரொம்ப டைட்டாக மூடி யூரின் போகும்போது பலூன் அவுட்டாக வீக்கமாக வந்து அப்புறம் யூரின் வருது அப்படின்னா அது வந்து அக்யூட் யூரினரி ரிட்டன்ஷன் சொல்லி கம்ப்ளீட்டாக நீர் போகாமலும் அடைச்சிக்கலாம். அப்படி ஒரு ஸ்டேஜ் இல்லை அந்த குழந்தைக்கு. ஆனால் அந்த தோலை கம்ப்ளீட்டாக பின்னால் தள்ளி க்ளீன் பண்ண முடியல. அதனால் உள்ள லேசாக நீர் தேங்குறதுனால அது கிருமி தொற்று வந்து அந்த இடம் பெலனோபேஸ்டைட்டிஸ்ன்னு சொல்லி அந்த இடத்துல வீக்கம் வந்துடுது. சில சமயங்களில் சலம் கட்டிக்கிடும். அது இப்போ நான் பொதுவாக சின்னத்து வைக்கிறது நோன்பு முடிஞ்சதும் வைப்பாங்க எல்லோரும். அதனால் நான் அப்படி சொன்னேன். நீங்கள் துபாயில் இருக்கிறது வெளிநாட்டில் இருக்கிறது வந்து எனக்கு தெரியாது. அது ஒரு மாதம் 2 மாதம் 6 மாதம் முன்ன பின்ன வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் சொன்னேன் அந்த மாதிரி ரொம்ப அடைக்கிற மாதிரி ஒரு தோல் இருந்தால் கண்டிப்பாக எமர்ஜென்சியாக பண்ணணும். இது அப்படி எமர்ஜென்சி இல்லை. வந்தால் திரும்ப வேணால் இந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வரலாம். வந்தால் அதுக்குரிய மாத்திரையை கொடுத்து சரி பண்ணிக்கலாம். ஒரு 6 மாதமோ அது கழித்து பண்ணலாம், ஒன்றும் தவறு இல்லை. இந்த குழந்தைய பொறுத்தளவில் ரொம்ப எமர்ஜென்சி ஒன்றும் இல்லை, பண்ணிக்கலாம்.